அது என்ன முடிய போட்டு எடுக்கலாமா?
அதை மட்டும் அலசு.
பலபலங்க இதுவா இதுதானே.
கிச்சு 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 கிச்சு. சவுண்டு கேட்கணும், சவுண்டு கேட்கணும்.
ஏய் என்னையா வெட்ட மாட்டேது? கேக்குதா இல்லையா?
கேட்குது கேட்குது கேட்குது.
வெங்காயம் நான் விட்டு போடுது.
மசாலா எதில் என்ன பருப்பு அந்த கிண்ணமா ஒன்று ஒன்றா முடிச்சு டப்பா மாற்றி மாற்றி கொடுது.
அவங்க ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொன்றும் அதில் மீன் உடம்பு உதவிடா.
உள்ளதல் உள்ளதல் டக்குன்னு பார்த்தா ஆயில் எங்க எண்ணெய் எடுத்துட்டு வா. விறகு எடுத்து வச்சுக்கணும் சார். அந்த விறகு கொஞ்சம்
தண்ணி கொண்டு வாடா, வாட்டர் கேன்ல தண்ணி கொண்டு வாடா.
நிமிர்றா சட்டிய.
அங்கிட்டு இல்லடா சட்டியை நான் புடிச்சுக்கிறேன் போடா.
குழம்பு இதுன்னு இல்லைங்க, இன்னொரு சிக்கன் கிரேவி குழம்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. இதுல
சிக்கன் கிரேவி எல்லாம் இருக்குல்ல, போதுங்க.
என்ன கொஞ்சம்
லேசா லேசா
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோம்ண்ணே. மீன் போடும்போது மீன் வேகணும்ல, கொஞ்சம் குக்காகும்ல.
அடா லூசு மேல அது இல்லடா, சாச்சி
என்ன போடணும்?
அந்த மீன்
போயிடுச்சுடா இங்க. இல்லடா அந்த பக்கம் லைட்டா இல்ல மெதுவா.
மீன் போடுறதுக்கு என்ன வேணும்?
போட்டுக்குள்ள போட்டோன்னா தண்ணி தானே இதாகும்.
போட்டுட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான்.
இங்கிட்டு சாச்சிட்டடா.
போட்டுட்டு இறக்கி வைக்க வேண்டியதான்.
அப்பெல்லாம் எப்படி ஆகும்?
நீ கெட்ட, உனக்கு உனக்கு என்ன தெரியும்?
நீ கெட்ட மீன் வந்து அதுல வேகணும் கொஞ்ச நேரம்.
அது அது அங்கே ஒரு வண்டியை, அங்கே ஒரு வண்டியை
மீன் கொஞ்ச நேரம் வேகணும்லண்ணே.
ஏன்னா பொம்பளை பிள்ளை போகுது பைக்ல வைக்கிறத சாப்பிடுங்க.
ம் அதில் போங்க.
அண்ணே வெறும் இடத்துக்கு தரல வச்சா எப்படிண்ணே வேகும்?
தரையில வைக்கிறீங்க.
ஆ உங்களுக்கு முட்டை கொடுத்து வச்சிருக்கேன், மெதுவாக கிண்டிக்கோங்க. ம் அதான் வந்து அதான் என்னென்ன வந்துடும் வாசனை தண்ணி.
இல்ல நீ என்ன சொன்னா அந்த தாச்சி இறக்கி வச்சு அதுக்குள்ள மீன் போடுவியா?
போட்டுட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான்.
அதான் ஒரு அஞ்சு நிமிஷமா கல்ல வைப்பதானே.
என்னது
எதுக்கு அஞ்சு நிமிஷம் வைக்கணும்?
முட்டு கொடுத்து வச்சிருக்காரு பாருங்க அருமையா. அவ்வளவுதானே? போட்டு விரட்டி அடிச்சு குத்த வேண்டியதான்.
இனி அவ்வளோதான். இனி இனி அப்படியே கூழு கிள்ளியாவது தின்றுவோம் அவனுக்கு அவ்வளோதான்.
ஆ
அதெல்லாம் வெடிக்காதியா, அதெல்லாம் ஐபோனியா.
துணி குடியா,
என் போன் அங்க வெயில்ல கிடக்கோ. ஐயோ
துணி துணி
உன் ஃபோன் மட்டும் ஐயையோ, எங்கள் ஃபோனு?
நேற்று பண்ணி காய்ச்ச எது இருந்தாலும் போட வேண்டியதான்.
வெயில்ல கிடக்கியா? பெருசா வந்து நடுவுல உள்ள மொத்தமா
இதில் தான் இதில் தான் சம்பவம் இருக்குது.
போட்டா போய் வீட்டு ஏரியா அவ்வளோ ஏரியா.
அப்புறம் தெரிய வேணாம்.
ஓகே ஓகே, மீன் எடுங்க நீங்க.
அதான் அதென்ன அவர் தெரிய வேண்டாம்.
ஆ அதான் என்ன கதையா?
இந்தா ஓகேவா?
யூடியூப்ல எல்லாரும் போட்டோ வந்தா என் போட்டோ வரணும், இல்லைன்னா உனக்கு சங்கு தான்.
வரும்ண்ணா வரும்ண்ணா, கவலைப்படாதீங்கண்ணே.
நான்
நிசார் நிசார் என்ன அங்கிட்டு வரையும் பிடிக்கும் இங்கிட்டும் பிடிக்கணும் எல்லா பக்கமும்.
என்னடா தள்ளுற, தள்ளி விடா உள்ள நல்லா தலையிலே காலை விடா உள்ள.
ஓ தலைய உள்ள விடு கழுவணும் கொஞ்சம்.
தலை செத்துக்கிட்டு போயிட்டானா
ஆ
கிண்ட வேணாம்,
இந்த தானே அதனாலதான் பண்ணல, என்னமா
குழஞ்சிருச்சு கன்ஃபார்மாண்ணா.
இல்ல இல்ல
பண்ணிடுவேன்.
கொலைஞ்சிருக்காதியா, நம்ம தான் இறக்கிட்டோம்.
கொட்டி வச்சிருவோமா?
கரெக்டாக இருக்கு. கொட்டி வச்சா கரெக்டாக இருக்கும்.
ஒரு இதுல கொட்டிடலாமா
கொட்டுங்க கொட்டுங்க, அதில் கொட்டுங்க.
இதில் கொட்டுங்க, இதில் கொட்டுங்க, கொஞ்சத்தை கொட்டு.
அப்படியே?
ஆ அப்படியே வைங்க, வச்சா ஒன்றும் இல்லை.
உடைஞ்சிரும்னே.
மர உள்ள மறையிற மாதிரி தள்ளி விடா. பொறுமையா கொட்டுங்க, மண்ணு படாம
தூக்கி எங்கிட்டுக்கோ அந்த மண்ணு கொட்டி போச்சுங்க,
பார்த்து பார்த்து.
கொட்டுங்க.
கழுவி கழுவி கழுவிதாங்க டக்குன்னு.
மண்ணு கொட்டி போச்சு.
என்னையா பண்ற நீ?
இருடா பிடிக்கணும், சுடுதுனே.
அது
நான் எல்லாம் இங்க உட்காந்து
ஏய் துணியை குடியா, பேருமை குடியா.
இங்க சுடுதியா? இரியா
குழம்பு பேர் கறி பேர் மட்டுங்க.
ஆ அப்படியே கொட்டுங்க, பிடிச்சிக்கோங்க.
பாலு தலையில புடிச்சிருவீங்களாண்ணே?
அப்படியே
புடிச்சிட்டான்.
அளவு எடுத்து கழுவு கழுவி கொண்டு
நிஷாதே எங்க வா.
ஆவி பறக்குது பாரு.
அதில் கொட்டிட்டு வரணும் கொஞ்சம்.
கழுவிட்டு எடுத்துட்டு வா டக்குன்னு.
இன்னும் கொஞ்சம் கொட்டுக்கல.
அது கிடக்கணும் போ.
கிடக்கிட்டு போடா.
இந்த கீழே பொறுத்துக்கோங்க.
இதை போய் கழுவிட்டு வா.
கீழே அதில் பிடிச்சிக்கோங்க.
வச்சுக்கோமாடா.
ஆ அப்படி பிடிச்சிக்கோங்க. மண்ணை கொட்டிக்கிட்டாதியே, மண்ணு
மறுபடியும்
கொஞ்சம் அப்படி ஆட்டின மாதிரி கொட்டுங்க.
உள்ள போகுதுன்னு நினைக்கிறேன்.
மண்ணை தான் ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் உள்ள வரணும்.
பின்னாடி கழுவிடா காட்டா.
கரண்டி எடுத்துருவாங்களே, அதை வச்சு பிடிச்சிக்குவோம்.
பாத்தாண்டு அந்த மூடி இருக்கலாம்டா, அந்த மூடியாச்சும் எடுத்துட்டு வாங்க. மூடி எடுத்து தள்ளி விடுங்க. இதுல மூடி இருந்துச்சுல.
முக்கிய அந்த ஓட்டரில் அந்த இது
சோசன் ஆயிடுச்சானே. போயிட்டு இந்த சட்டியை கழுவிட்டு வாங்க சார் டக்குன்னு. அடுத்து தண்ணி ஊத்துனேன்னா ஆறிடும்.
துணி துணியை நினச்சி போடாம, துணியை நினச்சி போடாம.
இது வந்து இன்னும் சோறு நிறைய
நல்லா மணக்குதுண்ணே,
துணியை அணைச்சு போடாது.
இன்னும் வந்திருக்குங்க.
ஆ பானை பெரிய பானையா இருந்தா
நல்லா மணக்குது. கம கமன்னு போடு, நல்லா இருக்குமா தான் தெரியல.
ஏ முதல்ல டேஸ்ட் பார்த்தா நல்ல டேஸ்டாக இருந்துச்சியா குழம்பு?
கீழே துணியை வச்சு
இப்படியே மூடி வச்சிடணுமா?
அவ்வளோதான்.
எல்லாம் இருந்துச்சா அப்படியே மூடி வச்சிடலாம் மேலே.
ஆறட்டு அப்படியே வா.
இங்கே போ.
என்ன நிறைய இருக்கேனே.
சன்ஃப்ளவர் ஆயில்.
இதுக்கு இப்போ மீன் வறுவல், சில்லி பொரியல் அதுக்கெல்லாம் இழுத்துரும்.
இருக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது.
சில்லியை வறுத்துட்டு அந்த மீனை வச்சு மீன் வறுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு மீனை தான் வறுக்கணும். மீனை வறுத்துட்டு அப்புறம் சில்லி வறுத்தீங்கன்னா அந்த வாடை அப்படியே மீனில் வரும்.
தெரியல அந்த ஒரே அடுப்பு.
ஏறி ஏறி ஏறி.
சரி, பொறுமையாக இருக்கு. அப்படியே
அண்ணே தெரிக்க மூஞ்சி மூஞ்சில தெறிக்க விட்டுறாதீங்க. நீங்க என்னதான் கோவப்பட்டாலும்
இருக்கு.
எடுக்காம ஒரு
அதான்
அப்படியே மேலே தூக்கு.
குறுக்க ஒரு கம்பம் ஒன்று வச்சிருக்கீங்க.
சப்போர்ட்டு
இது எதுக்குடா கம்ப வச்சிருக்க வித்தியாசமா இருக்குங்க.
அங்கிட்டு தான் சாஞ்சிடாம இருக்கிறதுக்கு சமைச்சு விட்டு எல்லாம் குப்பரை கொட்டிடாம இருக்க.
தண்ணி ஊற்றி.
கொஞ்சம் வீடியோ இது பண்ணிக்கோ,
பாஸ் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கோ.
ஏ அங்கிட்டு சாஞ்சிட போகுது பாலு.
கிண்டியா சாயாது, ஒரே சாயுது சாயுதுன்னு சாஞ்சா சுட்டு.
தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊத்திருனே. இடியா ஏயா?